அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நூஹ் நபி வரலாற்று. ஆதம் நபி அவர்கள் இறந்து 1000 வருடங்கள் கழித்து நூஹ் நபியை அல்லாஹ் நபியாக அனுப்பினான். அப்போ மக்கள் தொகை அதிகமாக இருந்ததுனால ஷைத்தான் எல்லாரையும் வழிகெடுத்து சிலைகளை வணங்க வச்சான். அப்போ நூஹ் நபி வந்து சொன்னாங்க, அல்லாஹ் தான் உண்மையான இறைவன், அல்லாஹ் தான் இந்த வானத்தையும் பூமியையும் படைச்சான் நூஹ் நபி சொன்னாங்க. நூஹ் நபி சொன்னதை பார்த்து சில பேர்கள் மட்டும் நூஹ் நபி தான் நபி, அல்லாஹ் தான் இறைவன் சொல்லி சில பேர் வந்தாங்க. சில பேர் அது பொய்ன்னு போயிட்டாங்க. நூஹ் நபி திருப்பி திருப்பி எத்தி வச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் நூஹ் நபியை பார்த்து சொன்னாங்க காஃபிர்கள், நீங்களும் நாங்களும் ஒரே மனிதர் தானே, நீங்கள் சொல்கிறத மட்டும் நாங்கள் எப்படி நம்புறது, நீங்கள் பொய் சொல்லாதீங்க, ஆனால் அவங்க மேலே கல்லாலையும் கட்டாலையும் அடிப்போம் அப்படின்னு நூஹ் நபியை பார்த்து சொன்னாங்க. நூஹ் நபி அதை கண்டுக்கிறாம நூஹ் நபி திருப்பி திருப்பி எத்தி வச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் நூஹ் நபியை கல்லாலையும் கட்டாலையும் அடித்தாங்க. அடித்து முடித்தோடனே திருப்பி நூஹ் நபி அல்லாஹ் வணங்க, அல்லாஹ் தான் உண்மையான இறைவன் சொல்லும்போது திருப்பி நூஹ் நபியை கல்லாலையும் கட்டையாலையும் அடித்தாங்க. அப்போ நூஹ் நபி சொன்னாங்க, என்னை அடித்ததுனால அல்லாஹ்ட்ட பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு நூஹ் நபி சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட துவா கேட்டு இருக்கும்போது அல்லாஹ் சொன்னான், நான் காஃபிர்களை அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு கட்டளை விட்டான். இங்கே நிறைய மரத்தை நட்டுருவேங்க. நூஹ் நபிக்கு எந்த காரணம்னு தெரியாம நிறைய மரத்தை அவங்களும் நட்டு வச்சுட்டாங்க. நட்டு வச்சதுக்கப்புறம் அல்லாஹ் இன்னொரு கட்டளை விட்டான், நீங்கள் ஒரு கப்பலை செய்யுங்க. எப்படி அவங்களுக்கு கப்பலை செய்யணும்னு தெரியாது. ஏன்னா முதல் முதலாக கப்பலை கட்டிய நபி நூஹ் நபி. அங்கே ஊரை விட்டு வெளியே உள்ள ஒரு மலையில மலக்குமார்கள் உதவியால அவங்க கப்பலை செஞ்சு முடிகிறாங்க. கப்பலை செஞ்சு முடித்தோன்னா அல்லாஹ் சொல்றான், நான் காஃபிர்கள் எல்லாரையும் வெள்ளத்தை வச்சு அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெள்ளம் வர அறிகுறியே அல்லாஹ் சொல்றான். அவங்க வீட்டு அடுப்படியிலேருந்து தண்ணி வந்துச்சுன்னா வெள்ளம் வரப்போகுதுன்னு அர்த்தம் அப்படின்னு அந்த அறிகுறியே அல்லாஹ் சொல்லிட்டான். சொன்னதுக்கப்புறம் அங்கே எப்படி கப்பல் செஞ்சிருந்தாங்கண்டா, ஃபர்ஸ்ட் அடி பறவைகளுக்கும், இரண்டாவது அடி மனிதர்களுக்கும், மூன்றாவது அடி விலங்குகளுக்கும் செஞ்சு வச்சுக்கும் போது கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அவங்க கப்பலை நோக்கி ஜோடி ஜோடியாக பறவைகளும் விலங்குகளும் ஏறிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டு அவங்க வீட்டில் போய் பார்க்கும்போது அவங்க வீட்டு அடுப்படியிலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. அதை பார்த்து இதுக்காண்டி தான் காட்டியிருந்தேன், இந்த அடையாளத்துக்காண்டி தான் நான் காட்டியிருந்தேன் நூஹ் நபி சொல்லிட்டு அந்த கப்பலை கட்ட வந்த முஸ்லீம்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு அந்த கப்பலில் ஏறிட்டாங்க. அப்பயே அந்த காஃபிர்கள் நூஹ் நபியை பார்த்து முட்டாள் தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மழை கப்பல் ஏறினோன்னா மழையும் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளமும் வர ஆரம்பிச்சிச்சு. வெள்ளம் வர ஆரம்பித்தோன்னா நூஹ் நபியோட மனைவியும் ஒரு மகனும் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. நூஹ் நபி கூப்பிட்டாங்க. அப்போ நூஹ் நபியோட மகன் சொன்னாங்க, உங்கள் கப்பல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் எங்கள் உயிரை காப்பாற்றிக்கிறோம், எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நூஹ் நபி மகன் சொல்லிட்டாங்க. திருப்பி நூஹ் நபி கத்தி அங்கே வரவே இல்லை. அப்போ அவங்க மலை மேலே ஏறினோண்டா அவங்களுக்கு எதுவும் ஆகாதுன்னு சொல்லி மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய அலை ஒன்று வந்து அவங்க எல்லாரையும் கீழே இழுத்துட்டு போயிடுச்சு. எங்கள் உயிரை காப்பாற்றிக்கிறோன்னு சொன்ன இரண்டு பேருமே இறந்துட்டாங்க. நூஹ் நபி பிஸ்மில்லான்னு சொன்னோடனே கப்பல் நகர ஆரம்பிச்சிருச்சு. கப்பல் நகர ஆரம்பித்தோன்னா ரொம்ப நாள் பயணம் பண்ணணும் நூஹ் நபி ஆல்ரெடியே நினச்சி நிறைய சாப்பாடுகள் எடுத்து வச்சிருந்தாங்க. அப்போ கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது ஒரு காக்கையை நூஹ் நபி அனுப்பி பார்த்தாங்க, நம்ம இடத்துக்கு வந்துட்ட மாதிரி. அப்போ அந்த காக்கை ரொம்ப நாளாயும் திருப்பி வரவே இல்லை. நூஹ் நபி திருப்பி ஒரு புறா அனுப்பி பார்க்குறாங்க. அந்த புறா போய் ஒரு மரத்தோட கிளியை கொண்டுட்டு வந்துச்சு. அந்த கிளியை பார்த்தோன்னே நூஹ் நபி நம்ம இடத்துக்கு வந்துட்டோம்னு நினச்சிட்டு கொஞ்ச நாள் பயணம் பண்ணி அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. பிஸ்மில்லான்னு சொன்னோன்னே கப்பல் நிறுத்தி அங்கே வந்த இடம் பேர் ஜோதி மலை. ஜோதி மலையில வந்து இறங்கினோன்னா அல்லாட்ட சஜிதா செய்து நன்றி செலுத்துனாங்க. அல்லாஹ் உலகத்துல இன்னும் அழிக்காம ரெண்டு அட்டாட்சியை வச்சுக்கிறான். ஒன்றாவது நூஹ் நபியோட கப்பல், இன்னொன்று ஃபிரௌனோட உடல். அல்லாஹ் காஃபிர்களுக்கு உதாரணமாக ரெண்டு பெண்மணியை சொல்றான். ஒன்றாவது நூஹ் நபியோட மனைவி, இன்னொன்று லூத் நபியோட மனைவி. நூஹ் நபி கேட்ட துவா, ரப்பி அன்சில்னி முன்சிலன் முபாரக்கன் வந்த ஹைரு முன்சிலின். இறைவா, நீ மிகவும் பாக்கியமுள்ள இருக்கும் தளத்தில் என்னை இறக்கி வைப்பாயாக, நீயே இறக்குவதில் மிகவும் மேலானவன். நூஹ் நபி 950 வருஷம் வாழ்ந்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் பண்ணிக்கிற வந்து சவுர் கோயில். சவுர் கோயிலோட வரலாறு நம்ம என்னன்னு பார்த்தோம்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மக்கால வந்து அப்போ இஸ்லாத்தை பரப்பிட்டு இருந்தாங்க. இஸ்லாத்தை பரப்பும் போது வந்து யூதர்களுக்கு அது பிடிக்காம முஸ்லீம் ஏற்றுக்கொண்டவங்களையும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரும் வந்து கல்லுட்டு அடிச்சாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நினைச்சாங்கன்னா, நம்ம எங்க ஊர்ல உள்ள எல்லாரும் என்ன பண்ணணும், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்க எல்லாத்தையும் வெளியூருக்கு அனுப்புறோம், வெளியூருக்கு அனுப்புறாங்க. வெளியூருக்கு அனுப்பும்போது கடைசியா மக்களை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் அலைஹி வஸல்லம் மட்டும்தான் இருந்தாங்க. அப்ப நம்ம போயிடுவோம் அப்படின்ட்டு அவங்களும் கிளம்பி போகும்போது ஒரு ரொம்ப நேரம் டிராவல் பண்ணதுக்கப்புறம் ஒரு குகையில போய் தங்குவாங்களாம். அந்த குகை பேர் தான் சவுர் குகையாம். அந்த குகையில வந்து 3 நாள் தங்குவாங்களாம். அந்த 3 நாளுமே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட துவா கேட்டுட்டே இருப்பாங்களாம். அந்த துவா அல்லாஹ் என்ன பண்ணானா, ஒரு சிலந்தி பூச்சிட்ட கட்டளை இட்டானா, நீ அங்க வந்து ஒரு கூடு கட்டுன்ட்டு. அங்க அந்த சிலந்தி பூச்சி கூடு கட்டினப்ப பின்னாடியே வர யூதர்கள் என்ன பண்ணுவாங்களாம், ஒரு ஆடு மேய்க்கிறவர்கிட்ட கேட்பாங்களாம், இந்த மாதிரி யாராச்சும் 2 பேரை பார்த்தீங்களா அப்படின்ட்டு. அங்க ஒரு குகை இருக்கு, அங்க போய் பாருங்க அப்படின்னு அந்த ஆடு மேய்க்கிறவர் சொல்லுவாராம். அந்த குகையில வந்து இந்த குகையில வந்து சவுர் குகையில வந்து பார்க்கும்போது வந்து ஒருத்தர் சொல்லுவாராம், நம்ம உள்ளக்க போய் பார்ப்போன்ட்டு. அப்ப தலைமை ஏத்தவர் சொல்லுவாராம், உள்ளக்க போய்க்க மாட்டாங்க, ஏன்னா உள்ளக்க சிலந்தி பூச்சி கூடு கட்டிக்குது, ரொம்ப பழசாகிக்குது, உள்ளக்க போய் இருந்தால் அது வந்து பிஞ்சு இருக்கு, உள்ளக்க போய்க்க மாட்டாங்க, உள்ளக்க ஒரு புறா வேற அடங்காத்திருக்கு, அதனால உள்ளக்க போய்க்க சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஏமாற்றத்தோட பின்தங்கி போனாங்களாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் ஐந்து தூண்கள். முதலாவது என்னன்னா கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது ஜகாத், நான்காவது நோன்பு, அஞ்சாவது ஹஜ். முதலாவது கலிமா. கலிமா என்னன்னா அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது அப்துஹு வ ரசூலுஹு. இரண்டாவது தொழுகை. தொழுகை என்னன்னா எல்லா முஸ்லீம்களும் ஒரு நாளைக்கு ஐந்து தொழுகை தொழ வேணும். அது என்னன்னா ஃபஜ்ர், லுஹர், அஸ்ர், மஹரிப், இஷா. மூன்றாவது ஜகாத். ஜகாத் என்னன்னா ஏழைங்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவு கொடுத்து உதவி செய்யணும், அதுதான் ஜகாத். நான்காவது நோன்பு. நோன்பு என்னன்னா ரமலான் நோன்பு அல்லாஹ்க்காக நம்ம 30 நோன்பு பிடிக்கணும், அதுதான் நோன்பு. அஞ்சாவது ஹஜ். ஹஜ் என்னன்னா நம்ம வாழ்க்கையில ஒரு வாட்டி ஹஜ் செய்யணும். நல்ல ஹெல்த்தாவும் செலவுமாவே இருக்காங்க, கண்டிப்பா ஹஜ் செய்யணும், அது ஹஜ். இது எல்லாம் கரெக்டாக செஞ்சா அல்லாஹ் நம்மளுக்கு சொர்க்கத்தை தருவா இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஹது போர் முஸ்லிம்களின் வரலாற்றில் மிக முக்கியமான போர். இந்த போர் நடக்கிற முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவு காண்றாங்க. அந்த கனவில் முதல் முறை வாளை அசைக்கும் போது அந்த வாளின் நுனி உடைந்து கீழே விழுந்தது. மற்ற முறையும் அந்த வாளை அசைக்கும் போது உடைந்த வாள் ஒட்டி அழகாய் ஆகிவிட்டது. அந்த கனவில் சில காளை மாடுகளை கண்டார்கள். உஹது போர் நடந்த பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவை பற்றி விளக்கத்தை கூறுறாங்க. உடைந்த வாள் வந்து முஸ்லிம்களின் இழப்பை குறிக்கிறது. ஒட்டி அழகாயான வாள் வந்து உஹது போரில் சிதறி ஓடிய முஸ்லிம்கள் ஒன்னா சேர்ந்ததை குறிக்கிறது. காளை மாடுகள் வந்து உஹது போரில் இறந்த வீரர்கள் அல்லாஹ் கொடுத்த அந்தஸ்தை குறிக்கிறது. மதினாவில் இருந்த வடக்கே உஹது மலை அடிவாரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமையில் இந்த போர் நடந்தது. இதுதான் உஹது போர்க்களம். 50 அம்பு வீரர்கள் நிற்கப்பட்டனர். தலைவர் அப்துல்லா பின் ஜுபைர் அலி வஹுசி என்பவன் வந்து மறைந்து நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய தந்தை அப்தார் அலியை கொலை பண்ணிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல் சகீதான யுத்தம். இந்த யுத்தம் தான் முக்கிய தியாகிகள் அப்துல்லா அலி, முஸ்அப் இப்னு உமைர் அலி. இந்த போர் முஸ்லிம்களுக்கு ஒரு பாடமா அமைந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட தலைப்பு என்னவென்றால் அல்லாஹ்வின் அற்புதங்கள். அல்லாஹ் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நபியையும் ஏற்படும் கஷ்டத்திலிருந்து காப்பாற்றியுள்ளான். முதலாவதாக மூசா நபி அவர்களையும் அவர்களோட மக்களையும் ஃபிரௌன் துரத்திட்டு வரும்போது அல்லாஹ் கடலை இரண்டாக பிரித்து காப்பாற்றியுள்ளான். இரண்டாவது இப்ராஹிம் நபி அவர்களை
நெருப்பில் போட்ட சந்தர்ப்பம் அல்லாஹ் அதை சூடாக வைக்காம குளிரோட வைத்து காப்பாற்றினான். மூன்றாவது, யூனுஸ் நபி அவர்கள் அல்லாவிடம் கோபப்பட்டு போகும்போது அல்லாஹ் மீன் வயிற்றுக்குள் விழுங்க சொல்லி மீன் வயிற்றுக்குள் உயிரோட வைத்து காப்பாற்றினான். அடுத்தது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் பயணம் போன அந்த நம்பாதவர்கள் அல்லாஹ் நிலாவை இரண்டாக பிரித்து காமித்து நம்ப வைத்தான். நூ நபி அவர்களும் அல்லாஹ்வை நம்பினவர்களையும் ஒரு கப்பலை கட்ட சொல்லி அல்லாஹ் ஒரு வெள்ளத்தை தந்து காப்பாற்றினார். அல்லாஹ்வை நம்பாதவர்களை அல்லாஹ் வெள்ளத்தில் அழிச்சு விட்டார். கௌபாவை அழிக்க வந்த ஆபிரகாம் மன்னன் யானை கூட்டையோட வந்து அல்லாஹ் அபாபில் என்ற ஒரு பறவை அனுப்பி சென்று சின்ன கற்களை எரிக்க வைத்து கௌபாவை காப்பாற்றினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மெஹராஜ் பயணம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் வானத்திலே யாரை கண்டாங்கன்னா ஆதம் நபி, ரெண்டாவது வானத்திலே யஹ்யா நபி, மூன்றாவது வானத்திலே யூசுப் நபியை கண்டாங்க, நாலாவது வானத்திலே ஈசா நபியை கண்டாங்க, அஞ்சாவது வானத்திலே ஹாரூன் நபியை கண்டாங்க, ஆறாவது வானத்திலே மூசா நபியை கண்டாங்க, ஏழாவது வானத்திலே இப்ராஹிம் நபியை கண்டாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நிழலை தவிர வேறு எந்த நிழலும் இல்லை. அல்லாஹ் 7 கூட்டத்தாருக்கு மட்டுமே அரிசி நிழலை இடம் கொடுப்போம். நீதிமிகு அரசன். அல்லாஹ்க்காக தொழுகிறவோ, மஸ்ஜித் பள்ளிவாசல், அல்லாஹ்க்காக ஒற்றுமையாக இருக்கிறதே கெட்டவோ, எந்த கையில் தர்மமுக்கும் தெரியாதவோ, அல்லாஹ்க்காக செஞ்ச பாவத்தை கண்ணீர் வச்சு துவா கேட்குறவோ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சொல்ல போற ப்ராஜெக்ட் அல்லாஹ்வின் அற்புதங்கள். ஃபர்ஸ்ட் தௌர் குகை. தௌர் குகை அபூபக்கர் சித்திக் ரலி, உமர் ரலி போய் ஒளிஞ்சாங்க. எதிரிகள் வந்து எட்டி பார்த்து புறா முட்டை விட்டுக்குது, சிலந்தி வீடு கட்டி உள்ளே போக மாட்டாங்கன்னு அந்த ரெண்டு பேரையும் 3 நாள் தங்கி அல்லாஹ் காப்பாற்றினான். அது யூனுஸ் நபி மீன் வயிற்றில் இருந்தபோது யூனுஸ் நபி துவா பண்ணாங்க, லா இலாஹா இல்லல்லாஹு சுப்ஹானஹு இன்னி குன்து மினல் ஸாலிமீன். மீன் வெளியே துப்பியது. அடுத்து மூசா நபியை ஃபிரோன் துரத்த சொல்ல மூசா நபி கடலை பிளந்து சென்று உள்ளே ஓடினார். ஃபிரோன் உள்ளே சென்று கடல் மூடிவிட்டது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தௌர் குகை மக்கா பக்கத்தில் உயரமான மலையில் தௌர் குகை இருக்குது. ரெண்டு பேர் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்திக் ரலி அதுக்குள்ளே போனாங்க. மக்கத்து குறைஷ் வந்து துரத்திட்டு கொல்ல வந்து அந்த சின்ன குகையில் அந்த கால் தெரிஞ்சு பயப்படுறாங்க. அடுத்து நம்ம 3 நாட்கள் தங்கி நம்ம 2 பேர் இல்லை 3 பேர் அல்லாஹ் வந்து சிலந்தி வலையை உருவாக்கி புறா முட்டை போட்டு மக்கத்து குறைஷ் மேலே நின்று பழைய காலத்து இடம், நபிமாருவோ மக்கள் யாரும் வரமாட்டாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் தஆலா பரக்காத்துஹு. நல்ல கபூர், கெட்ட கபூர். ஃபஸ்ட்டு அவங்க மௌத்தா போனதுக்கப்புறம் ரெண்டு மலக்குமார் வருவாங்க. அவங்க வந்து 3 கேள்வி கேட்பாங்க. உன்னோட இறைவன் யார், உன்னோட இறை தூதர் யார், உன்னோட மார்க்கம் என்னன்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து நல்லவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னோட இறைவன் அல்லாஹ், உன்னோட இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னுடைய மார்க்கம் இஸ்லாம் சொல்லுவாங்க. கெட்டவரால் சொல்ல முடியாதனால கெட்ட கபூர் வந்து ரொம்ப நோக்கம் பண்ணி வருதுனாங்க. எல்லா கபூர் வந்து விசாலமாக்கி அது மாதிரி கெட்ட விஷயம் செய்ய மாதிரி குறை பேசுறது, வழி வழி ட்ரெஸ்ஸு போடுறது, திருடுறது, இந்த மாதிரி விஷயம் செய்யாமல் அல்லாஹ் பிடிச்ச விஷயமா இருந்தால் தர்மம் செய்கிறது, குர்ஆன் ஓதுறது, தொழுறது, இந்த மாதிரி விஷயம் செஞ்சு நன்மை சேர்த்து சொர்க்கத்துக்கு போவாங்க. இஸ்லாமிய.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காபாவின் வரலாறு. முஸ்லிம்கள் மக்காவில் உள்ள காபாவை சுற்றுவது தவாப் என்று அழைக்கப்படுகிறது. ஹஜ் மற்றும் உம்ரா யாத்திரைகளின் முக்கிய பகுதியாகும். புராண கதைகள் படி காபாவை மேலாண்மையில் கட்டப்பட்டது. பின்னர் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் மற்றும் மகன் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் ஆணைப்படி மீண்டும் அதை கட்டினார்கள். இதை நினைவு கூர்ந்து முஸ்லிம்கள் காபாவை 7 முறை சுற்றுவது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்ராஹிம் நபியை பற்றி பேச போகிறேன். அல்லாஹ்வின் நம்பிக்கை தூதரான இப்ராஹிம் நபிக்கு பல வருடம் கழித்து இரண்டாவது மனைவியான ஹாஜர் என்பவருக்கு இஸ்மாயில் நபின்னு ஒரு குழந்தை பிறக்கிறது. ஒரு நாள் இப்ராஹிம் நபி தூங்கிக் கொண்டிருந்த போது ஒரு கனவு கண்டார்கள். அல்லாஹ் சொல்கிறான், உன் மகனை அறுத்து பலியிட வேண்டும். அதுக்கு இஸ்மாயில் நபி வந்து இப்ராஹிம் நபி வந்து இஸ்மாயில் நபிகிட்ட கேட்குறாங்க, மகனே உன்னை அல்லாஹ் வந்து அறுத்து பலியிட இருக்கிறான். அது இஸ்மாயில் நபி சொல்கிறாங்க, அல்லாஹ்வோட கட்டளையை நீங்கள் செய்யுங்கள். இஸ்மாயில் நபியும் இப்ராஹிம் நபியும் இது ஒரு பாலைவனத்தில் போய் இஸ்மாயில் நபியை இப்ராஹிம் நபி படுக்க வைத்து அறுக்கும் போது கத்தி அறுக்கலை. அடுத்து கத்தியை ஷார்ப் பண்ணி பாறையில்
கோபத்தில் அடித்தோடனே பாறையை ரெண்டாக பிளந்துருச்சு. அடுத்து வந்து வானத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நீ இந்த மாதிரி இந்த ஆடை அறுங்க, உன் மகனை உயிரை பலியிடாதீர்கள்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம வந்து ஆடோ மாடோ ஒட்டகமோ குர்பானி கொடுக்கணும் இஸ்லாமிய குடும்பத்தில்.